டீ பண்ணி ரெடி பண்ணி வச்சா மார்னிங் ஈவினிங்கும் டீ குடிக்கிறப்ப சாப்பிட்டுக்கலாமேன்னு ரெடி பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கால் கேஜி பட்டர் குக்கீஸ் கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க, பக்கத்தில் நம்ம கஸ்டமர் தான், அவங்க ரெகுலர் கஸ்டமர். அவங்களுக்காக தான் பட்டர் குக்கீஸ் ரெடி பண்ணி வச்சாச்சு. லெமன் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கி வச்சது ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜில் இருந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கு மேலே வச்சுருந்தா அது வேஸ்ட்டாக இருந்திருக்காங்க. ஜூஸ் புழிஞ்சு ஒரு ஜாரில் ஊற்றி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு தேவைப்படுறப்ப ஜூஸ் போட்டுக்கலாம், அல்லது சாதம் கிளறப்ப கிளறிக்கலான்றக்காக தான் புழிஞ்சு வச்சிட்ருக்கேன். நானும் எலுமிச்சம்பழம் புளியிறது இது அந்த ஜார் புளியிறது வாங்குவோன்னு வாங்குவோன்னு தான் பார்க்குறேன். என்னால் வாங்க முடியல. வெளியில் போகிறப்பெல்லாம் மறந்துடுறேன். வீட்டில் இருக்கிறப்ப நினைவு வரும், வெளியில் போகிறப்ப மறந்துடும். அடுத்த தடவை போனால் கண்டிப்பாக ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்துடணும். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லாயிருக்கும், கெட்டே போகாது. நம்ம ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சு ஃப்ரீசரில் வச்சு நம்ம ஐஸ் க்யூப் மாதிரி எடுத்து வச்சு யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் வச்சுக்குவேன் எப்போவுமே. ஒரு ஜார் ஃபுல்லாக வந்துருச்சு, இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ லெமன் சாதம் கிளறி வைக்கிற போகிறேன். மார்க்கெட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆச்சு. எதையாச்சும் இருக்கிறத வச்சே சமைச்சு சாப்பிட்றேன். மதிய சாப்பாட்டுக்கு வச்சிடுறோம். நைட்டுக்கும் காலையிலுக்கும் டிஃபன் ரெடி பண்ணி சாப்பிட்றோமா, மதியத்துக்கு மட்டும்தானேன்னு ஏதாவது கலவை சாதமாக தான் ரெடி பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. லெமன் சாதமும் பாவக்காய் சிப்ஸும் போட்டு கொடுங்கம்மான்னு சொன்னால் சரி அதை மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாவக்காய் சிப்ஸ் வந்து ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸுகளோட வாங்கி சாப்பிட்டு பழகின பழக்கத்துக்காக தான் என்னையும் அதை ரெடி பண்ணி கொடுங்கன்னே சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இட்லி பொடி நேற்றே கடையில் கஸ்டமர் கேட்குறாங்கன்னு கேட்டிருந்தாங்க. என்கிட்ட இல்லை ஸ்டாக்கு, அதனால் இன்றைக்கி காலையில் ரெடி பண்ணி வறுத்து வச்சு பொடி ரெடி பண்ணி அரைச்சி வச்சாச்சு. இட்லி பொடி வந்து நல்லா வாசனை கம கமன்னு இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் சில சமயம் சப்பாத்திக்குமே எதுவுமே வைக்கலாட்டி இட்லி பொடியில் லைட்டாக எண்ணெய் கலந்து தொட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பல்காலாம் அரைச்சி வைக்க மாட்டேன். தேவைப்படுறப்ப ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டும்தான் அரைச்சி வைப்பேன். ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ கொடுத்துட்றது. இட்லி பொடி வேணால் நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க.